தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக தலைமை கழக பேச்சாளர் மீது காவல் நிலையத்தில் புகார். திமுக தலைமை கழக பேச்சாளர் மீது காவல் நிலையத்தில் புகார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவின் தலைமை கழக பேச்சாளராக இருப்பவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவர் குடிபோதைக்கு அடிமையானவர் என்று கூறப்படுகிறது. மனநல சிகிச்சை பெறுவதாகவும் கூறப்படுகிறது. இவர் ஏறத்தாழ திமுக ஆட்சிக்கு பிறகு, திமுக ஆட்சி அமைந்த பிறகு நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டங்களில் மகளிரை பற்றி, திரைப்பட நடிகைகளை பற்றி, எதிர்க்கட்சி தலைவர்களை பற்றி மிகவும் தரம் குறைந்த வார்த்தைகளால் விமர்சித்து வந்தார். பலமுறை புகார் கொடுக்கப்பட்டது. ஆனால் திமுக அரசும் திமுக அரசின் ஏவல் துறையான காவல்துறையும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. கைது நடவடிக்கை எதுவுமே எடுக்கவில்லை. பெண்களை குறித்து மிகவும் இழிவாக பேசி வருபவர் தான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களையும் அவர்களுடைய மனைவி மற்றும் குழந்தைகள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தை குறித்து மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளை பேசி வருபவர் இந்த கிருஷ்ணமூர்த்தி. நேற்றைய தினம் சென்னை வண்ணாரப்பேட்டையில் போஜராஜன் நகரில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், திமுகவின் மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு பேச்சாளராக பேசுவதற்கு அழைக்கப்பட்டிருந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இஸ்லாமியர்களை எச்சிசோறு என்று வர்ணித்தார். நடிகர் விஜய் அவர்களை மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளை விமர்சித்தார். இஸ்லாமியர்களை எச்சிசோறு என்று வர்ணித்தார். இது சமூக வலைதளங்களில் இந்த காணொலியானது வைரலானது. இன்றைய தினம் அதிகாலை சென்னை வண்ணாரப்பேட்டை H1 காவல் நிலையத்தின் முன்பு இஸ்லாமியர்கள் கூடினர். இஸ்லாமியர்களை அவமதித்து பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கைது செய்ய வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தா காவல் நிலையத்தில் விசாரிப்பாங்களா? அவங்க விசாரிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க திமுக அரசு என்ன சொல்லுதோ அதைத்தான் இவங்க செய்வாங்க. திமுக அரசு கண்டிப்பாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு சொல்ல போகிறதும் கிடையாது. காவல்துறை இந்த மனு மீது நடுநிலையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க போகிறதும் கிடையாது. ஆனால் காவல்துறையில் புகார் கொடுத்துருக்கு. இந்த சமூக வலைதளங்களில் இந்த கிருஷ்ணமூர்த்தி பேசுகிற பேச்சு வைரலாகி வருகிறது. அவர் ஏற்கனவே பெண்களையும் நடிகைகளையும் அரசியல் தலைவர்களையும் விமர்சித்து வர்றாப்புல. இந்த கனிமொழிக்கு இந்த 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 வீடியோவை பார்க்கவே இல்லையா? சீமான் ஏதோ சொன்னாப்புலன்னு சொன்னா தையா தக்கான்னு குதிச்சிச்சே, உன் கட்சிக்காரன் தானம்மா அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இஸ்லாமியர்களை எச்சி சோறுன்னு சொல்கிறானே, நீ பார்த்துக்கிட்டு வேடிக்கை தான் பார்ப்பியா? இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சண்முகம், வாசுகி ரெண்டு பேரும் சீமானை குறித்து பேசும்போது ரொம்ப பரபரப்பாக பேசினாங்க, ஆவேசம் அடைஞ்சு பேசினாங்க. இன்னைக்கு உன்னுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு தலைமை கழக பேச்சாளர் இன்னைக்கு இஸ்லாமியர்களை, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவங்களை எச்சி சோறுன்னு சொல்லியிருக்கான். நீங்கள் ரெண்டு பேரும் என்னம்மா என்ன பண்ணுறீங்க?
நீங்கள் அமைச்சர்கள்ட்ட சூட்கேஸ் வாங்கிட்டு பொத்திட்டு உட்காந்துருக்கீங்களா? இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கு. அமைச்சர்கள்ட்ட சூட்கேஸ் வாங்கிட்டு கொடுக்குற கூலிக்கு கூவிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சீமானை பற்றி அவ்வளோ தூரம் பேசினாங்க. இன்னைக்கு திமுக தலைமை கழக பேச்சாளர் இஸ்லாமியர்களை எச்சி சோறுன்னு சொல்லி அசிங்கப்படுத்தியிருக்காப்புல. இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க ஒருத்தங்க கூட எதிர்ப்பு தெரிவிக்கல. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வன்னியரசு எதிர்ப்பு தெரிவிக்கல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் சண்முகம் வாசுகி எதிர்ப்பு தெரிவிக்கல. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் முத்தரசன் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதோட சொல்ல போனால் அந்த கட்சியோட கூட்டணி கட்சியான மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் கான் அவரே பேசாமல் வாயை பொத்திக்கிட்டு இருக்காப்புல. மனிதநேய ஜனநாயக கட்சின்னு ஒருத்தர் வச்சிருக்கான் பாருங்க, தமிமுன் அன்சாரி, அவனும் வாய் திறக்கல. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி அதன் கூட்டணி கட்சி வாய் திறக்கல. தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி வாயை திறக்கல. திமுகவுடைய கூட்டணி கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வாயை திறக்கல. கொங்கு நாடு மக்கள் கட்சி ஈஸ்வரன் வாயை திறக்கல. தமிழ்நாட்டில் திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் வாயை பொத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களை இன்னைக்கு எச்சு சோறுன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கான் திமுக தலைமை கழக பேச்சாளர். இன்னைக்கு மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பாரா? எடுக்க மாட்டார். அவர் கண்டுக்காம அப்படியே பேசாமல் போயிடுவார். அவர் என்னை கண்டுக்கிட்டாப்புல திமுக இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் இது சம்மந்தமாக ஏதாவது பேசியிருக்காரா? எச்சி சோறுன்னு சொல்லியிருக்காப்புல, ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? எடுக்க மாட்டாங்க. இதுதான் திமுக. திமுக இஸ்லாமியர்களை நம்ப வச்சு முதுகுல குத்துறது, அசிங்கப்படுத்துறது, இஸ்லாமியர்களை பிச்சைக்காரவங்க மாதிரி நடத்துறது, இதுதான் திமுகவுடைய இயல்பு. திமுகவை இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நேற்றைய தினம் வந்து ஓராண்டு சிறை தண்டனை ஜவஹர்லால் கிடைச்சிருக்கு. அந்த ஜவஹர்லால் மேலே பதியப்பட்ட வழக்கு எப்போ பதியப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் கூட்டணி அமைத்து மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி செய்த பொழுது ஜவஹர்லால் மேலே போடப்பட்ட வழக்குக்கு தான் இன்னைக்கு ஓராண்டு சிறை தண்டனை கிடைச்சிருக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. இஸ்லாமியர்களுடைய நண்பன் சொல்லிட்டு திமுக ஏமாத்துது. திமுகவை இனிமேல் இஸ்லாமியர்கள் நம்பக்கூடாது. இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இஸ்லாமியர்களை எச்சி சோறுன்னு சொல்லியிருக்கான். நீங்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்காட்டி இன்னும் உங்களை கீழ்த்தரமாக பேசுவாங்க திமுக காரவங்க. அதனால் எதிர்ப்பு தெரிவிப்பதும் தெரிவிக்காமல் இருப்பதும் போராடுவதும் போராடாமல் இருப்பதும் உங்களுடைய உரிமை, உங்களுடைய விருப்பம்.